சிம்மராசிக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். உங்கள் ராசிக்கு அதிபதி தான் இந்த வருடத்தின் தமிழ் புத்தாண்டோடைய இந்த வருடத்தின் ராஜா. இது கிங். பிரமாதமான அஷ்டம சனிங்கிறத மறந்துருங்க. உங்களுக்கு நல்ல பிரகாசமான வருடமாக இந்த வருடம் அமையும். நான் எதெல்லாம் நீங்கள் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செய்வீங்க. எதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக போனதோ அதெல்லாம் பாசிட்டிவாக வரும். பொருளாதார மேம்பாடு கொடுக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை தரும். அதேமாதிரி நீண்ட உங்களுடைய பெற்றோர்களை கவனிச்சுட்டு இருப்பீங்க. அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வீங்க, நல்லாயிருக்கும். பெரிய மகான்களை சந்திப்பீங்க. ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. சின்ன சின்ன கால்வலிகள் இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இடையூறு இருக்கும். விபத்துகள் நடக்கும்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. கவனமாக நம்ம இருந்த விபத்துகள் நடக்காது. மழை போல வந்தது பனி போல போனதுங்கிற மாதிரி பெரிய காரியங்கள்லாம் சின்னதாக போகும். நல்ல நம்பிக்கையில் இருக்கணும். கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலமோ அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு கவச குண்டலமாக உறுதியாக அந்த சூரியன் அந்த ராசிக்காரரை, குறிப்பாக சிம்ம ராசிக்காரரை பாதுகாப்பார்.